Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பதிவு போடுறதுக்கு எனக்கு மிக மிக சந்தோஷங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு உரிய நாள் தானுங்க. அமல்ய மகாலட்சுமி அம்பிகைக்கு அது சில பிற நாட்களை காட்டிலும் இந்த நாள் வந்து புனிதம் நிறைந்த நாளுங்க. எனவே இந்த நாளில் வந்து ஒரு செயலை தொடங்கினா அது வெற்றியாகவே தாங்க அமையும். நல்லதொரு தொடக்கத்திற்கு உகந்த கிழமை தாங்க வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது ஒரு நம்பிக்கைங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமையில வந்து சில காரியம்லாம் செய்யலாம், சில காரியம் செய்யக்கூடாது. அது என்னென்னு பார்த்துடலாங்களா? செய்ய வேண்டியவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகாலட்சுமி தேவியை பூஜித்து செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. இது வந்து செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கும். செந்தாமரை மலர் கிடைக்கலையா, தாமரை மலர் ஒன்று வச்சுட்டு உங்க பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைன்னா மனசார குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்குங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் விசேஷங்க. மகாலட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் பெறலாங்க. வெள்ளிக்கிழமை நாள்லைங்க குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது மிக மிக நல்லதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுங்க. இது வந்து குபேரனின் அருளை பெறத்துக்கு உதவும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பு, அரிசி, தானியங்கள் இவங்க வந்து வாங்கி வீட்டில் வந்து அப்படியே நிறக்க வச்சுருந்தீங்கன்னா அது வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்குங்க. இது வந்து கடன் சுமையை குறைக்கும்னு நம்பப்படுகிறது. இது மூணையும் அப்படி எப்பயுமே நிறக்க வச்சுருந்தீங்கன்னா. முக்கியமாங்க வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறது மகாலட்சுமி வரவேற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் அரச மரத்தடியில் விநாயகர் இருப்பார், அவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் பணம் வரவை வந்து அதிகரிக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, விளக்கேற்றுனா வந்து நல்லது நடந்துருமா அப்படின்ட்டு. அப்படி இல்லை, எல்லாமே நம்பிக்கை தான். வீட்டில் எப்பயுமே ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் போது அந்த தீபத்தினுடைய சுடர் வந்து எப்படி மேல் நோக்கி போகுதோ அதே மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையும் மேல் நோக்கி தாங்க போகும். இது வந்து அனுபவத்தில் கண்டது தான். இதை வந்து பயன்படுத்துறது நல்லது தான். வீட்டில் கொஞ்சம் அரிசி மாவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் முன்னால் வந்து தூவி விட்டிங்கன்னா எறும்பெல்லாம் சாப்பிடும் இல்லையா, அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். அடுத்து வந்து கொஞ்சம் வந்து பசுக்களுக்கு உணவு அளிச்சிங்கனாலும் அது அதிர்ஷ்டத்தை கூட்டிகிட்டு வரும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப உணவு அளி அளிச்சிங்கனாலும் நல்லதுங்க. அதே போல் அவங்களுக்கு வேண்டிய தட்சணைகளை கொடுத்து மஞ்சள் ஆடைகளை தானம் செய்து சுக்கிரனின் நிலையை வலுப்படுத்திக்கிட்டிங்கன்னா லட்சுமி தேவியின் அருளை வந்து பெற்றுத்தருங்க. வெள்ளிக்கிழமையில பெருமா கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கடன்லாம் இருந்தது, கடன் சுமை தீர்ந்துட்டு தடையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாயாருக்கு வந்து பசும்பால் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை வளையலை வந்து வந்து கொடுங்க கோயிலுக்கு கொண்டு போய். அது வந்து உங்களுக்கு வந்து பரிகாரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து புதிய ஆபரணம் அல்லது தங்கம் வாங்குறதுக்கும் சிறந்த நாளுங்க. இப்போ நல்லதெல்லாம் பார்த்துட்டோம், செய்யக்கூடாததெல்லாம் பார்த்துடலாங்களா? செய்யக்கூடாததுன்னா என்னென்னங்க, ஃபஸ்ட்டு எடுத்துனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டை சுத்தம் செய்யக்கூடாதுங்க. வியாழக்கிழமையே வீட்டை சுத்தம் செஞ்சுக்கணும். மாலை நேரத்தில் வந்து அதே போல் வந்து லைட் போட்டு வைக்கணும், இருள் சூழ்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பெண்கள் வந்து சின்ன சின்ன ஆபரணம்லாம் போட்டிருப்பாங்க, கையில் வளையல் நகையெல்லாம், அதை வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை கலற்றக்கூடாதுங்க சுத்தம் செய்யறதுக்கோசரம், சரிங்களா? வெள்ளிக்கிழமை வந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றுவீங்க இல்லையா? ராகு காலத்தில் வந்து கண்டிப்பாக பத்தரைலேருந்து பன்னெண்டு வந்து வீட்டில் விளக்கேற்றுவதை தவிர்த்துடுங்க, சரிங்களா? கோயிலில் விளக்கேற்றுறது ரைட்டுங்க, ஆனால் வீட்டில் வந்து அந்த டைம் தாண்டி பண்ணுங்க, இல்லைன்னா அதுக்கு முன்னாலே பண்ணிடுறது தான் நல்லது, சரிங்களா? வெள்ளிக்கிழமையில வந்து முக்கியமாங்க யாருக்கும் பணம், நகை, தயிர், உப்பு, பருப்பு போன்றவற்றை கடனும் கொடுக்கக்கூடாது, அவங்க கிட்டேருந்து வாங்கவும் கூடாதுங்க. இது வந்து பெரிய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துங்க. இதை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வீட்டில் இருக்க பெரியவங்கன்னா அலோவ் பண்ணவே மாட்டாங்க, முடி வெட்டுறதுக்கும் முகசவரம் செய்யறதுக்கும் நகம் வெட்டுறதுக்கும். இது வந்து இந்த காலத்தில் குழந்தைங்க கேட்கறதில்ல, ஆனால் நம்ம வந்து நிலை நிறுத்திக்கிட்டே இருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை பால் பொங்கி வலியாமல் கீழே போகாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் வீடு ஃபுல்லாக அழுக்கு துணியை சேர்த்து வைக்காதீங்க, அது கடன் சுமையை வந்து அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக அசைவ உணவு வந்து தவிர்த்துறது நல்லதுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில கருப்பு நிறத்தில் ஆடை அணியாதீங்க, அணியறதையும் தவிர்க்கிறது நல்லது. இப்போ வந்து நைவேத்தியத்தை தேங்காய் வந்து வச்சு படைக்கும்போது கண்டிப்பாக அதை தவிர்த்துடுவோம். இருந்தாலும் என்ன பண்ணுது அப்படின்லாம் செய்யக்கூடாது. தேங்காய் ரெண்டுக்கு மேற்பட்ட இதாக வந்து குறுக்கில் உடஞ்சது அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை கண்டிப்பாக அதை எடுத்துட்டு வேறு தான் வைக்கணும், சரிங்களா? சின்ன சின்ன டிப்ஸு தானே, சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வழிமுறையெல்லாம் பின்பற்றுவதன் மூலம் வந்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அருளை பெற்று செல்வ வளத்தை நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம் இல்லையா? செல்வ வளத்தை மேம்படுத்தினா எல்லாருக்கும் நல்லது தானே. நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பிங்க. முழுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க, வணக்கங்க.